சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் மூன்றாம் உலகப் போரச்சம் பொதுமக்களை தீவிரமாக தயார்படுத்தும் இரு முக்கிய ஐரோப்பிய நாடுகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருப்பதாக கருதுகின்ற ஐரோப்பிய நாடுகள் பல சாத்தியமான போருக்கு தயாராகும்படி தங்களினுடைய குடிமக்களை ஊக்குவித்து வருகின்றன. முக்கிய ஐரோப்பிய நாடுகளான ஜேர்மனியும் ஸ்வீடனும் இதில் தீவிரம் காட்டி வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஜேர்மனி இந்த விவகாரத்தில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் அலைபேசி செயலியொன்றையும் உருவாக்கி இருக்கிறது. அணுகுண்டு தாக்குதல் நடந்தால் என்ன செய்வது என்பது குறித்தான வழிகாட்டியை ஸ்வீடன் வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஐரோப்பா முழுக்க ஒரு வகையான பீதி பரவுள்ளதாகவே கூறுகின்றார்கள். ஜேர்மனியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிக்கையில் மிக விரைவில் குடிமக்களை போருக்கு தயாராகும் நிலைக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். இதேவேளை தற்போதைய சூழலில் கருத்தில் கொண்டு ஸ்வீடன் தங்கள் நாட்டு குடியிருப்பாளர்களுக்கு தயாராக இருக்குமாறு துண்டு பிரசுரங்களை அனுப்பியிருக்கிறது. அதில் நாம் நிச்சயமற்ற நெருக்கடியான சூழ்நிலைகளில் வாழ்கின்றோம். உலகினுடைய மூலை முடுக்கில் தற்போது ஆயுத மோதல்கள் வெடித்திருக்கின்றன. பயங்கரவாதம், இணைய தாக்குதல்கள், தவறான தகவல் பரப்புரைகள் நம்மை குறை மதிப்பிற்கு உட்படுத்தவும் செல்வாக்கு செலுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன எனவும் துண்டு பிரசுரங்களில் ஸ்வீடன் குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் ஸ்வீடனின் சுதந்திரத்தையும் நமது ஜனநாயகத்தையும் பாதுகாக்க அனைவரும் தங்கள் பங்கை செய்ய வேண்டும். அத்துடன் ஒவ்வொருவரும் ஸ்வீடனினுடைய ஒட்டுமொத்த அவசரகால தயார் நிலையின் ஒரு பகுதியாக இருக்கிறீர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் தேவைக்கு அதிகமான குடிநீரை சேமிக்கவும், ஏராளமான போர்வைகள், பேட்டரியில் இயங்குகின்ற ரேடியோ மற்றும் நீண்ட காலத்திற்கு தேவையான உணவுகளை நிறைய சேமித்து வைக்கவும் மக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியை பொறுத்தமட்டில் எண்பத்தி நான்கு மில்லியன் மக்களுக்கு தற்போது அறுநூறு தங்கும் முகாம்கள் இருப்பதாகவே கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மக்கள் மட்டுமே தங்க முடியும். இதை அடுத்து பதுங்கு முகாம்களை அமைக்க ஜெர்மனி திட்டமிட்டிருக்கிறது. அத்துடன் தாக்குதல் நடந்தால் மக்களுக்கு உதவும் பொருட்டு ஒரு வரைபடத்தை அறிமுகப்படுத்தவும் ஜெர்மனி முடிவு செய்திருக்கிறது. இதேவேளை கனடாவை அடுத்து இந்தியா ரஷ்யாவிற்கு கடும் மிரட்டல் விடுத்த டொனால்டு ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எதிர்வருகின்ற ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்கின்ற நிலையில் உலக நாடுகள் இரண்டாவது முறையாக மிகப்பெரிய வரி விதிப்பு போரை எதிர்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதையடுத்து மெக்சிகோ ஜனாதிபதி ட்ரம்புடன் தொலைபேசியில் உரையாடியதுடன் சுமூகமான தீர்வு எட்ட வாய்ப்பிருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இதனிடையே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நேரடியாக புளோரிடாவுக்கு சென்று டொனால்டு ட்ரம்பை சந்தித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்தியா, ரஷ்யா உட்பட பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூறு சதவிகித வரி விதிப்பதாக டொனால்டு ட்ரம்ப் கடும் மிரட்டல் விடுத்திருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைக்க முயன்றால் அல்லது சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு புதிதாக வேறு நாணயத்தை உருவாக்க முடிந்தால் கட்டாயம் நூறு சதவிகித வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். அக்டோபர் மாதம் பிரிக்ஸ் நாடுகள் முன்னெடுத்த கூட்டம் ஒன்றில் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக புதிய பரிவர்த்தனைகளை அதிகரிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா மற்றும் பிற நாடுகள் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த அக்டோபர் சந்திப்பும் விவாதமும் ட்ரம்பை தற்போது கொந்தளிக்க வைத்திருக்கிறது. சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருக்கின்ற ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகளினுடைய முடிவை தம்மால் வேடிக்கை பார்த்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். டாலர் பரிவர்த்தனைகளிலிருந்து அவர்களால் விலகிச் செல்வது சாத்தியமல்ல. இந்த நாடுகள் புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கவோ அல்லது வலிமை மிக்க அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு எந்த நாணயத்தையும் பரிவர்த்தனை செய்யவோ கூடாது. மீறினால் நூறு சதவிகித வரி விதிப்பை எதிர்கொள்ள நேரிடும். அமெரிக்காவில் அவர்களின் பொருட்களும் தடை செய்யப்படும் நெருக்கடி உருவாகும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சமீபத்தில் இணைந்த எகிப்து, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகமும் டாலருக்கு மாற்றான ஒரு நாணயத்தில் பரிவர்த்தனை வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இதனால் உள்ளூர் பண மதிப்பு உயரும் என்ற கருத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் உச்சி மாநாட்டின் முடிவில் மாற்று வழிகள் எதுவும் செய்யப்படவில்லை என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வெளிப்படுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவிற்கு பயந்து இருபத்தி ஓராயிரம் கோடியில் பாதுகாப்பு அரணமைக்கும் ஐரோப்பிய நாடு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய அச்சுறுத்தல் காரணமாக பல ஆயிரம் கோடிகள் செலவிட்டு எல்லை முழுவதும் பாதுகாப்பு அரணமைத்து வருகிறது ஐரோப்பிய நாடு ஒன்று. ராணுவ டேங்கிகள் உள்ளே நுழையாமல் இருக்க தடுப்புகள், அதிநவீன கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் அகழிகளை ரஷ்ய எல்லையில் அமைத்திருக்கிறது போலந்து. கிழக்கு கவசம் என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த திட்டத்திற்கு மொத்தம் இரண்டு பில்லியன் பவுண்டுகள், அதாவது இந்திய பண மதிப்பில் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் தொகையை போலந்து நிர்வாகம் செலவிட்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பா கண்டத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய திட்டம் இது அப்படி என்றே கூறப்படுகிறது. பொலாரசுடனான போலந்தின் எல்லைகள் மற்றும் ரஷ்யாவின் கலினின்கிராட் பகுதியில் இந்த கிழக்கு கவசம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கிழக்கு கவச கட்டுமான பணிகளை பார்வையிடச் சென்ற பிரதமர் டொனால்டு டஸ்க் இது அமைதிக்கான முதலீடு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். போலந்து எல்லை எவ்வளவு சிறப்பாக பாதுகாக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் அணுகுவது கடினம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி டொனால்டு டஸ்கின் அரசாங்கம் அடுத்த ஆண்டு அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஏழு சதவிகிதத்தை பாதுகாக்க செலவிடுவதாக திட்டமிட்டிருக்கிறது. போலந்தின் இந்த நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு தற்போது முழு ஐரோப்பாவும் இந்த முதலீடுகளை முன்னெடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பாவில் போலந்து மட்டும் போர் தொடர்பான ஆயத்தத்தில் இல்லை, ஜெர்மனியும் குண்டுவீச்சிலிருந்து தப்பிக்க பதுங்கு குழி திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் குடியேற்றம் ஊக்குவிக்கப்பட வேண்டும், பென்கிவிர் சர்ச்சை கருத்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரியான இடாமர் பென்கிவிர் காசாவில் குடியேற்றங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் எங்கள் எதிரிகளை தோற்கடிப்பது என்பது அவர்களுடைய நிலத்தை கைப்பற்றிய போதுதான் அப்படின்னு சொல்லி பென்கிவிர் கூறியிருக்கிறார். இந்த வார தொடக்கத்தில் தெற்கில் அமைதியை அடைவதற்கான வழியாக இஸ்ரேலுக்கு காசா பகுதியை மீட்டெடுக்கவும் தன்னார்வ குடியேற்றத்தை ஊக்குவிக்கவும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சர் ஜிட்சாக் கோல்ட்னாப் காசா பகுதிக்கு விஜயம் செய்ததை தொடர்ந்து அவருடைய இந்த கருத்துக்கள் வந்திருக்கிறது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கும் சமீபத்திய ஐசிசி கைது வாரன்களுக்கும் அந்த பகுதியில் ஜூத குடியேற்றம் ஒன்றே சரியான பதிலடியாக இருக்கும் என்று கோல்ட்னாப் வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக நாளொன்றுக்கு நூற்றி நாற்பது பெண்கள் குடும்பத்தினரால் கொலை, ஐநா தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கடந்த ஆண்டில் சர்வதேச அளவில் நாளொன்றிற்கு சராசரியாக நூற்றி நாற்பது பெண்கள் மற்றும் சிறுமிகள் அவர்களினுடைய கணவர்கள் அல்லது வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களால் கொல்லப்பட்டிருப்பதாக ஐநா அதிர்ச்சியூட்டுகின்ற தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச விழிப்புணர்வு தினத்தையொட்டி ஐநா பெண்கள் மற்றும் ஐநா போதைப்பொருள் மற்றும் குற்றங்களுக்கான அலுவலகம் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையின்படி உலக அளவில் கடந்த ஆண்டில் சுமார் ஐம்பத்தி ஓராயிரத்து நூறு பெண்கள் மற்றும் சிறுமிகளினுடைய மரணத்திற்கு அவர்களின் கணவர்கள் அல்லது வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களே காரணமாக இருந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை அதற்கு முந்தைய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறாக இருந்திருக்கிறது. கடந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையிலான கொலைகள் ஆப்பிரிக்காவில் நடந்ததாக அறிக்கை கூறுகிறது. ஆப்பிரிக்காவினுடைய மக்கள் தொகையோடு ஒப்பிடும்போது ஒரு லட்சம் பேரில் இரண்டு புள்ளி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் ஒன்று புள்ளி ஆறு பெண்களும், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தை உள்ளடக்கிய ஒசியேனியா நாடுகளில் ஒன்று புள்ளி ஐந்து பெண்களும், ஆசிய கண்டத்தில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு பெண்களும், ஐரோப்பிய கண்டத்தில் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் அனைத்து இடங்களிலும் பாலின அடிப்படையிலான வன்முறையால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதேவேளை பெரும்பாலும் பாலின அடிப்படையிலான வன்முறையின் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த கொலைகள் சரியான நேரத்தில் மற்றும் பயனுள்ள தலையீடுகள் மூலம் தடுக்கப்படக்கூடியவை அப்படின்னு சொல்லியும் அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.